ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் அலைகடல் விரிவே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து உன்னை நிம்மதிப்படுத்த வேண்டும் என்று உன்னப்பன் தினம் தினம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ என்னை அலட்சியம் செய்து விடாமல் பார்த்தாயானால் மட்டும்தான் உனக்கான முழு பயனும் உன்னை அடையும் என் தங்கமே. உன் அப்பன் கூற நினைத்ததும் உனக்கு நடக்கும் என் குழந்தையே. அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நாளை உன் துணையிடம் இருந்து ஒரு அதிர்ச்சி செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது என் தங்கமே. அது உனக்கு நல்லதா கெட்டதா என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. சிறிது வயதிலிருந்து நீ பார்த்தது எல்லாமே கஷ்டங்களும் கண்ணீரும் வலிகள் இது போன்ற அனைத்தையும் பார்த்து வளர்ந்து இன்று நீ முன்னேறும் தருவாயில் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு காயங்கள், சிறு சிறு காரிய தடைகள், மன தைரியத்தையும் நீ இழந்து இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும்போது அந்த தடைகள் நினைத்து அஞ்சாதே தங்கமே. நான் அனைத்தையும் சரி செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இருந்தாயானால் அனைத்தும் நிச்சயம் சரியாகும் என் தங்கமே. உன் வரும் வருமானத்தை நான் உனக்கு அதில் நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பேன். நீ அமைதியாக நிம்மதியாக மன நிறைவுடன் வாழும் வாழ்க்கையை கேட்கின்றாயல்லவா? நீ வாங்கும் வருமானத்தில் அதையெல்லாம் உன் அப்பன் நிறைவு செய்து கொடுப்பேன் என் தங்கமே. நாளை உன் துணையிடமிருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வரப்போகின்றது. அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாக நல்லதை தரக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கின்றது பிள்ளையே. உனக்கு நல்லதே வரப்போகின்றது. கவலைப்படாதே, அச்சப்படாதே தங்கமே. உனக்கு புண்ணிய காலம் ஆரம்பித்து இருக்கின்றது. உன் கர்ம வினைகள் இருந்து நீ தப்பித்து விட்டாய். உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. அதிர்ஷ்டத்தை அலட்சியப்படுத்தினாய் என்பால் நீ கஷ்டத்தில் தான் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் நீ பெற வேண்டும் என்றால் நீ நேர்மறை எண்ணத்தோ வைத்துக்கொள் தங்கமே. சரியான நேரம் எப்பொழுதும் தவறான ஒரு முறைதான் வரும், அதை தவற விட்டு விடாதே. நல்ல நேரம் என்றும் இருப்பது கிடையாது. உனக்கு வரும்பொழுது நீ அதை பயன்படுத்தாமல் போனாயானால் அது உன் கையை விட்டு போனது போனதாக மட்டும்தான் இருக்க முடியும் என் தங்கமே. அதனால் உன் அப்பன் சொல்வதை அலட்சியம் செய்து விடாமல் உடனே கேட்டாயானால் அதையெல்லாம் நீ பெற்று விடுவாய் என்று நம்புகின்றேன் தங்கமே. அந்த நேரம் உனக்கு இப்பொழுது வந்து இருக்கின்றது. அதுவும் நாளை உன் துணையிடத்திலிருந்து வரப்போகின்றது தங்கமே. நான் அன்போடு கூறுகின்றேன், நேர்மறை எண்ணத்தோடு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நல்ல செய்தி உன்னை நிச்சயம் தேடி வரும். உன் மனதை தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு, அது உனக்கு தேவையில்லை. நேர்மறை எண்ணத்தால் தான் இவ்வளவு தூரம் உன்னை கொண்டு வந்திருக்கின்றது தங்கமே. உன்னுடைய நேர்மறை குணத்தையும் நேர்மறை எண்ணத்தையும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. உனக்கான பலம் அதுதான் என் தங்கமே. என் குழந்தையின் குணத்தை கண்டு நானே ஆச்சரியப்பட்டு இருக்கின்றேன். எனக்கே கோபம் வரும் தருவாயில் கூட என் குழந்தை அதை பொறுமையாக நிதானமாக வழி நடத்துவாய் என் தங்கமே. நான் அதே உன்னை தஞ்சமடைந்து இருக்கின்றேன். கவலைப்படாதே தங்கமே. இதுவும் வெகு சுலபமாக முடிந்து உனக்கு சாதமாக அனைத்தும் நடக்கும் என் பிள்ளையே. அதை எதை பற்றி இருந்தாலும் சரி, அந்த சிந்தனையை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு என் தங்கமே. அந்த சிந்தனை உன் மனதிற்கும் உடலிற்கும் ஆபத்தை விளைவிக்கும் தங்கமே. அது உனக்கு தேவையில்லை. உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நான் அனைத்து பொறுப்புகளையும் கடமைகளையும் செய்து கொள்கின்றேன். நீ அதற்கான வழியை மட்டும் செய்தால் போகும். அனைத்தையும் உனக்கு தேவையான தருவாயில் உன் அப்பன் உன் முன் வைத்து விடுவேன் என் தங்கமே. நீ என்னிடம் தூய பக்தியோடு சரணடைந்து விட்டாய். பிறகு என்ன இப்படி உன்னை நீ வருத்தி கொள்கின்றாய் என் தங்கமே? அனைத்தும் உன் அப்பன் அருளால் நல்லபடியாக நடக்கும் என் பிள்ளையே. நடத்தியதை நடத்தி வைத்து விட்டேன். நடக்கப் போவதை சிறப்பாக நடத்தி வைப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு தங்கமே. நடந்ததை எண்ணி வருந்தி விடாதே. உன் அப்பன் நடக்கப் போவதை நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். மிக பெரிய தவறு நடந்து இருப்பதில் மேல் கவனம் கொள்ளாதே. கவனம் செலுத்தி நிம்மதியை இழக்காதே. நாளை உன் துணையிடம் இருந்து உனக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியும் நல்ல செய்தியும் வரப்போகின்றது. அதை கேட்டவுடன் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். நீ சந்தோஷத்தில் ஆட்டம் போடப் போகின்றாய் தங்கமே. அந்த அளவிற்கு உன் மனதுக்கு நல்ல செய்தி உன் நிம்மதியை தரப்போகின்றது. தனி இருந்தாலும் பல வெற்றிகளை உன் வாழ்க்கையில் பெறப்போகின்றாய் என் தங்கமே. நீ மட்டும் உறுதியாக இருந்தால் உன் நிழல் போல் உன் அப்பன் உன் பின் வருவேன் என் தங்கமே. எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. நன்றாக பணிகளை செய்து முடி. நிச்சயமாக உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு பெற்றுவிடும் கால சூழ்நிலை இதுவே தங்கமே. கைவிட்டுவிட்டு ஏமாந்து விடாதே. உனக்கு ஏற்ற காலம் போல் மாறி இருக்கின்றது. அதை இழந்து விடாமல் இந்த அப்பன் சொன்னதை கேட்டு உன் வேலைகளை திறன்வர சிறப்பாக செய்து முடி. உனக்கான ஊதியம், உனக்கான உழைப்பின் பாராட்டு நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. அந்த பக்தி ஏற்றும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொடுத்திருக்கின்றேன். உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன் தங்கமே. இன்னும் நீ கேட்கவில்லை என்றாலும் கூட கிடைக்காததை கூட உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் செய்வேன். உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய நல்ல பண்புகளும் உன்னுடைய குணமும் இந்த அப்பனை மெய்மற செய்தது. உன்னுடைய பக்தியில் என் மனம் குளிர்ந்தது தங்கமே. அனைத்தும் சிறப்பாக நான் செய்து கொடுக்கின்றேன். இனி சந்தோஷமே உனக்கு வாழ்க்கையாக இருக்க போகின்றது. உன் உடலில் இருக்கும் வலிகளையும் உன் பிரச்சனைகளையும் கூடிய விரைவில் நான் சரி செய்து விடுகின்றேன். நீ நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாம் ஒரே அடியாக சரியாகி விடுமா என்றால் அது கேள்விக்குறியே என் தங்கமே. சிறிது சிறிதாக குறைவு குறைவாக அனைத்தையும் சரி செய்து விடுகின்றேன் நிரந்தரமாக. தாமதமாகுதே என்று கோவப்படாதே. உனக்கான காலம் வரும் வரை காத்திரு. அனைத்தும் சரியாகி போய்விடும் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.